இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலைமுரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster's Headgear. Foster's summer strong, summer safe. Bengaluru அணி ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்த வழக்கு சிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தவறியதற்காக பெங்களூரு மாநகர காவல் ஆணையர் பி தயானந்தா உட்பட பல்வேறு மூத்த காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்து கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோரை கைது செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக சித்தராமையா கூறியுள்ளார். கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி மைக்கேல் டி குன்ஹா தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது பதினோரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக பதிலளிக்க கர்நாடக அரசுக்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. பதினோரு பேர் உயிரிழப்புக்கு தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்ட உயர்நீதிமன்றம் தனியாக குழு ஒன்றை அமைத்ததுடன் நீதி விசாரணைக்கும் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் ஐபிஎல் நிகழ்ச்சி அரசு சார்பில் நடத்தப்பட்டதா அல்லது கிரிக்கெட் வாரியம் சார்பில் நடத்தப்பட்டதா என கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் ஒரே நேரத்தில் இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தியது ஏன் என்றும் உயிரிழப்பு தொடர்பாக நிலை அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான பதிலை வரும் பத்தாம் தேதி கர்நாடக அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. பெங்களூரு கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது. பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றதையொட்டி பெங்களூரு அணி நிர்வாகம் சார்பில் பெங்களூரு சின்னசாமி கிரிக்கெட் மைதானத்தில் பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. விழாவிற்கு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வருகை தந்த நிலையில் கூட்டத்தில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக ஏழு நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க பெங்களூரு ஆட்சியர் காவல்துறை ஆணையருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டுள்ளது. பெங்களூரு கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி அறிவித்துள்ளது. ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தை, பெண் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்த நிகழ்வு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த துயர நிகழ்வு மிகுந்த வேதனையை அளித்துள்ளதாக ஆர்சிபி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த நேரத்தில் ரசிகர்களுடன் துணை நிற்கிறோம் என்றும் ரசிகர்கள் எப்போதும் எங்கள் இதயத்தில் இருப்பார்கள் என்றும் ஆர்சிபி அணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் வழங்கப்படும் என கர்நாடக அரசு அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரின் செனாப் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில்வே இரும்பு வளைவு பாலத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார். திறப்பு விழாவிற்காக ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் மோடி ஜம்மு ஸ்ரீநகர் இடையேயான ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார். தொடர்ந்து அஞ்சிப்பாலம் கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் வரை இயக்கப்படும் இரண்டு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் சேவையையும் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் கத்ராவில் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கோடிக்கும் மேலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைக்கவும் உள்ளார்.
மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கு போட்டியிடும் திமுக, அதிமுக வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளனர். திமுக வேட்பாளர்கள் வில்சன், எஸ் ஆர் சிவலிங்கம், கவிஞர் சல்மா மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த கமலஹாசன் ஆகிய நான்கு பேர் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுகின்றனர். அவர்கள் நான்கு பேரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. இதேபோல அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் வேட்பாளர்கள் இன்பதுரை, தனபால் ஆகியோரும் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வேட்புமனு தாக்கல் செய்கின்றனர். அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வாகியுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருகிற பனிரெண்டாம் தேதி மாலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டாவது நாளாக பல மணி நேரமாக பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்படாததால் ஏராளமான பயணிகள் காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நேற்றிரவு ஒன்பது மணிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு செல்ல போதிய அளவில் பேருந்துகள் இயக்கப்படாததால் ஆயிரக்கணக்கான பயணிகள் பேருந்து நிலையத்தில் குவிந்து காணப்பட்டனர். இதில் ஆத்திரமடைந்த பயணிகள் பேருந்துகளை இயக்க கோரி அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே வந்த ஒரு சில பேருந்துகளில் இடம் பிடிப்பதற்காக ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு ஏறி தங்கள் ஊர்களுக்கு சென்றனர். சென்னை ஐ ஐ டியில் இடம் கிடைத்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அதற்கு ஆதரவாக இருந்த ஆசிரியர்களுக்கும் தனக்கு பாராட்டு தெரிவித்த முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிப்பதாக பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரி நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். ஐ ஐ டியில் இடம் கிடைத்தது குறித்து பேசிய ராஜேஸ்வரி தனது வெற்றிக்கு உதவிய ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். மேலும் முதலமைச்சரிடமிருந்து பாராட்டு பெறுவேன் என எதிர்பார்க்கவில்லை என தெரிவித்த அவர் தனது கல்வி செலவை அரசே ஏற்கும் என முதலமைச்சர் கூறியது மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாகவும் அவருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் நடப்பது உட்கட்சி பிரச்சினைதான் என்றும் அதில் பாஜக தலையிடவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் I P L வெற்றி கொண்டாட்டத்தில் பதினோரு பேர் உயிரிழந்த விவகாரத்திற்கு இரங்கல் தெரிவித்தார். மராட்டிய மாநிலத்தில் பாஜக அரசு இதுபோன்ற விழாவுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்ததைப் போல கர்நாடக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் பாமக குறித்து பேசியவர் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி சென்றிருப்பதற்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றார். மதுரையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்ளும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க தவெக தலைவர் விஜய்க்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். கோயில் சொத்துக்களையும் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் கூட்டம் பொதுமக்கள் கோயில் திருவிழாவுக்கு செல்வது நாகரிகமில்லை என கூறும் அளவுக்கு கொழுத்து போய் உள்ளதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். பெங்களூரு கூட்ட நெரிசல் தொடர்பாக கருத்து தெரிவித்த அமைச்சர் மனோ தங்கராஜ் பொதுமக்கள் கோயில் திருவிழாவுக்கு செல்வதை தொடர்பு படுத்தி பேசியிருந்தார். இந்நிலையில் அமைச்சரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அண்ணாமலை, எது நாகரிகம்? தமிழகத்தின் கனிம வளங்களை கடத்தி விற்பதா அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். தவெக தலைவர் விஜய் குறித்து வேல்முருகனின் கொச்சை பேச்சு கண்டிக்கத்தக்கது என்று கூறிய தமிழிசை, சுய லாபத்திற்காக கமலஹாசன் மொழி அரசியல் செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். தூய்மை மிஷன் திட்டம் மூலம் Tamilnadu ஐ தூய்மையான நாடாக அனைவரும் இணைந்து உருவாக்க வேண்டும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை ரிப்பன் கட்டிட வளாகத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை இயக்கத்தின் சார்பில் பல்வேறு வகையான குப்பைகளை மறுசுழற்சி செய்வதற்கான நடவடிக்கைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள ஆயிரத்து நூறு அரசு அலுவலகங்களில் குப்பைகளை கண்டறிந்து சேகரிக்கும் மாபெரும் திட்டத்தை தொடங்கியிருப்பதாகவும், தொடங்கிய இரண்டு நாட்களிலே முன்னூறு டன் குப்பைகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கமலஹாசன் பேசியதில் எந்த தவறும் இல்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், செந்தமிழன் உதரத்திலிருந்து தான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உதித்தது என மனோன்மணியம் சுந்தரனார் நீராரும் கடலுடுத்த பாடலை பாடி இருக்கின்றார் என்றும், அதுதான் அரசு மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் முன்வைக்கிறோம் என்றும் வைகோ தெரிவித்துள்ளார். ஜூன் இருபத்தி இரண்டில் ஈரோட்டில் மதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாகவும், பெங்களூருவில் பதினோரு பேர் உயிரிழந்தது வருத்தம் அளிப்பதாகவும் கூறினார். வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை உடனே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என விஜய் ரசிகர்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தான் பாமகவில் இணைய உள்ளதாக வெளியாகும் தகவல் உண்மைக்கு புறம்பானது எனவும், தனது சகோதரர் திருமால் வளவன் ராமதாஸை சந்தித்ததில் துளியும் அரசியல் இல்லை எனவும் விளக்கமளித்தார். தனது உரையில் விஜயை கொஞ்சம் கூட விமர்சிக்காத போது அரைவேக்காடுகளை வைத்து பேச வைப்பது நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்றார். பார்வையாளனாக இருக்காதே, பங்கேற்பாளனாக இரு என பெங்களூரு கூட்ட நெரிசல் தொடர்பாக அமைச்சர் மனோ தங்கராஜ் கருத்து தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒன்பது கோடி ரூபாயில் கட்டப்படும் காளியக்காவிளை பேருந்து நிலையம் மற்றும் மார்த்தாண்டம் காய்கறி சந்தை பணிகளை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவில் திருவிழாவில் அதிக அளவில் கூட்டம் செல்வது, விளையாட்டு மைதானங்களுக்கு செல்வது இது உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு நல்ல அடையாளமாக இல்லை என்றால் பார்க்க முடியாது என்றார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் மூன்றாயிரம் கோயில்களில் திருப்பணி நடைபெற்று குடமுழுக்கு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள சுவாமிநாத கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது ஒரு கால பூஜை நடைபெறும் கோவில்களில் வைப்பு நிதியை அதிகப்படுத்தி அதன் மூலம் கிடைக்கும் வட்டியை கொண்டு அர்ச்சகர் பயன்பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் நடப்பாண்டில் மேலும் ஆயிரம் கோவில்களில் திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேகம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இளநிலை மருத்துவ படிப்பான எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் நீட் தேர்வு முடிவுகள் வரும் பதினான்காம் தேதி வெளியாக உள்ள நிலையில் முன்கூட்டியே விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தில் நீட் தேர்வு மதிப்பெண்களை பதிவேற்றம் செய்ய முடியாதோ என்ற சந்தேகம் மாணவர்களுக்கு வேண்டாம் என்றும், நீட் தேர்வு முடிவுகள் வெளியான பின் விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்களுக்கு கால அவகாசம் ஐந்து நாட்கள் நீட்டிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்காக இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே தமிழ் புலவர் ஔவையாருக்கு மணிமண்டபம் அமைக்கும் பணியை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். துளசியாப்பட்டினம் கிராமத்தில் தமிழ் புலவர் ஔவையாருக்கு தனி கோவில் உள்ளது. இங்கு மணிமண்டபம் கட்ட பதினெட்டு கோடி தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுடன் அமைச்சர் சேகர்பாபு பார்வையிட்டார். பணிகளை விரைந்து முடிக்கவும் அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். வேலூர் நகர் முழுவதும் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு ஆதரவாக நகர் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த போஸ்டரில் ஐயாவே அடையாளம், அதிகாரம், ஐயாதானே எல்லாம் என்றும் சிறை சென்றவனே தலைவன் என ராமதாசுக்கு ஆதரவாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இதில் தடாபாஸ்கர், வழக்கறிஞர் பன்னீர், சிறை பறவை போன்றவர்களின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இந்த போஸ்டரால் பாமகவில் தந்தை மகனுக்கிடையே எழுந்த மோதல் மாவட்டங்களில் கோஷ்டி மோதலாக வெடிக்கும் நிலையை உருவாக்கியுள்ளது. தமிழகத்தில் நிறைய கோவில்களில் காணாமல் போய்விட்டதாக முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் தெரிவித்துள்ளார். திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட ஜீயபுரத்தில் உள்ள திருச்செந்துறை கோவிலில் சாமி தரிசனம் செய்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இருநூற்று இருபத்தி நான்கு கோவில்களில் முறையான பராமரிப்புகள் இல்லை என கூறினார். அமைச்சர்கள் குடமுழுக்கு என்ற பெயரில் மோசடியில் ஈடுபட்டு பணத்தை கையாடல் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் ஆர்சிபி அணியின் வெற்றி கொண்டாட்டத்தில் இறந்த ஐடி பெண் ஊழியர் காமாட்சியின் இழப்பு ஈடு செய்ய முடியாததென உறவினர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் திருப்பூரை சேர்ந்த காமாட்சி என்ற பெண் கலந்து கொண்ட நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடல் சொந்த ஊரான உடுமலைப்பேட்டைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த காமாட்சி அனைவருக்கும் உதவக்கூடிய குணம் கொண்டவர் என்றும் அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாதது என்றும் உறவினர்கள் வேதனை தெரிவித்தனர். தமிழகத்தில் சென்னை, நெல்லையை தொடர்ந்து மதுரை அரசு மருத்துவமனையிலும் கொரோனா வார்டு தயார் நிலையில் உள்ளது. இந்தியாவில் இதுவரை நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு பேர் தொற்றால் பாதிக்கப்பட்ட நிலையில் ஏழு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பெரியவர்களுக்கு முப்பது படுக்கைகள், சிறியவர்களுக்கு இருபது படுக்கைகள் என மொத்தம் ஐம்பது படுக்கைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே சென்னை மற்றும் நெல்லை அரசு மருத்துவமனைகளில் கொரோனா சிறப்பு வார்டு திறக்கப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து மாவட்டங்களிலும் திறக்கப்பட்டு வருகிறது.
திருவள்ளூரில் பீகாருக்கு அனுப்பப்பட்ட இறந்தவரின் உடல் மீண்டும் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. பூஜிரெட்டிப்பள்ளியை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் பூச்சி மருந்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டார். அவரது உடலை பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைக்கும் போது பீகாரை சேர்ந்த இளைஞரின் உடல் இருந்ததைக் கண்டு உறவினர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதன் பின்னர் தற்கொலை செய்து கொண்ட ராஜேந்திரனின் உடல் தவறுதலாக பீகாருக்கு அனுப்பப்பட்டது தெரிந்த பின்னர் அவரின் உடல் மீண்டும் திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கிடையே உடல் கூராய்வு செய்த மருத்துவர் என்ன அறிக்கை கொடுத்தார் என கேட்டு உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயன்ற குற்றவாளிகளை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். மடிப்பாக்கம் கிராமத்தில் வெங்கட்ராம் என்பவருக்கு சொந்தமான ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான வீட்டு மனையை அவரது எதிரிகளான ரவிராஜ் மற்றும் அலெக்சாண்டர் உள்ளிட்டோர் இணைந்து போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயன்றனர். இதனையடுத்து வெங்கட்ராம் அளித்த புகாரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் ரவிராஜ் மற்றும் அலெக்சாண்டரை கைது செய்த நிலையில் மீதமுள்ள குற்றவாளிகளை தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். தாய்லாந்தில் மூன்றாவது சர்வதேச சிலம்பம் போட்டியில் ஆறு தங்கப்பதக்கம் நான்கு வெள்ளிப்பதக்கம் பெற்று சாதனை படைத்த தமிழக வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாய்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியில் தமிழக வீரர்கள் ஆறு தங்கப்பதக்கமும் நான்கு வெள்ளிப்பதக்கமும் பெற்று சாதனை படைத்தனர். சென்னை திரும்பிய வீரர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கொரோனா தடுப்பூசி செலுத்தாத மணமகள் தேவை என்று போஸ்டரில் விளம்பரப்படுத்தப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமண வரன்கள் குறித்து பல்வேறு இடங்களிலும் விளம்பரப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் விளம்பரப்படுத்தப்பட்ட போஸ்டரில் கொங்கு வேளாண் கவுண்டர் வேளாள கவுண்டர் இனத்தை சேர்ந்த படித்த வசதியான வரனுக்கு அதே இனத்தை சேர்ந்த கொரோனா தடுப்பூசி போட்டுக் கொள்ளாத மணமகள் தேவை என்று விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த போஸ்டர் இணையத்தில் பேசும் பொருளாகி வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் குடியிருப்புக்குள் புகுந்த சிறுத்தையை வளர்ப்பு நாய் ஒன்று நேருக்கு நேர் சண்டையிட்டு துரத்திய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பந்தலூர் அருகே வனப்பகுதிக்குள் சுற்றித் திரிந்த சிறுத்தை திடீரென குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தது. இந்நிலையில் நேதாஜி நகரில் உள்ள வீட்டு வாசலுக்குள் சிறுத்தை நுழைந்ததை தொடர்ந்து அங்கு காவலுக்கு விடப்பட்ட வளர்ப்பு நாய் குரைத்து விரட்டியது. சில தூரம் சென்ற சிறுத்தை மீண்டும் அருகே சென்று நாயை தாக்க முயன்ற போதும் சற்றும் பின்வாங்காத நாய் சிறுத்தையை விரட்டியடித்தது. திருப்பத்தூரில் நவீன ஆடு இறைச்சி கூடத்தின் மேற்கூரை பூச்சி பெயர்ந்து விழும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. திருப்பத்தூர் ராஜன் தெரு பகுதியில் உள்ள சி எம் சுப்பிரமணிய நாயுடு வளாகத்தில் செயல்பட்டு வரும் நவீன ஆடு இறைச்சி கூடத்தில் வெட்டப்படும் ஒவ்வொரு ஆட்டிற்கும் நகராட்சி சார்பில் பணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கேற்ப எவ்வித அடிப்படை வசதிகளும் இந்த கூட்டத்தில் இல்லை என்ற புகார் எழுந்துள்ளது. இங்குள்ள குடிநீர் தொட்டி சேதமடைந்த நிலையில் உள்ளது. இறைச்சி கழிவு செல்வதற்கான கால்வாயிலும் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் இறைச்சி கூடத்தின் மேற்கூரையும் தற்போது பெயர்ந்து விழுந்ததால் அவதிக்குள்ளான வியாபாரிகள் நகராட்சி நிர்வாகம் கூடத்தை சீர் செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்ட அரசு பேருந்து நடத்துனரை போக்குவரத்து கழக பணிமனை ஊழியர்கள் சரமாரியாக தாக்கும் காட்சிகள் வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அரசு பேருந்து பணிமனையில் நடத்துனராக பணியாற்றி வருபவர் பாலசுப்ரமணியன். சில நாட்களுக்கு முன்பு பணி நேரத்தில் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அங்கிருந்த சக ஊழியர்கள் பாலசுப்ரமணியனை கன்னத்தில் அறைந்து விட்டனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து போக்குவரத்து கழக ஊழியர்கள் மத்தியில் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் இதுபோன்ற ரகளையில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே சுங்கச்சாவடியை ஆய்வு செய்ய வந்த அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. அஞ்சுகுடிப்பட்டியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் சார்பில் சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அங்குள்ள சுங்கச்சாவடியில் கம்ப்யூட்டர் ஸ்கேனர் மற்றும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு சுங்கச்சாவடி திறக்கப்படுவதாக தகவல் பரவியது. இந்நிலையில் அஞ்சுகுடிப்பட்டியில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வந்ததை அறிந்து அங்கு திரண்ட பொதுமக்கள் சாலை பணி நிறைவு பெறாமலேயே சுங்கச்சாவடி திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் அரசியல் கட்சியினரும் பங்கேற்று சுங்கச்சாவடியை சுற்றிலும் வைக்கப்பட்ட தடுப்புகளை அகற்ற வலியுறுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே நடந்த சாலை விபத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த இரு காவலர்கள் படுகாயமடைந்தனர். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பொன்பாடி என்ற இடத்தில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வேகமாக வந்த சரக்கு வாகனம் மோதியதில் அடுத்தடுத்து நின்ற வாகனம் மற்றும் கார் நிலை தடுமாறி தடுப்புகள் மீது மோதியது. இதில் தடுப்புகள் விழுந்து விக்னேஷ், லட்சுமணன் என்ற இரு காவலர்களுக்கு காயமடைந்தனர். தொடர்ந்து விபத்துக்கு காரணமான வாகன ஓட்டுநர் தாசிக்கை போலீசார் கைது செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கார் மீது பேருந்து மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நெல்லையிலிருந்து சென்னை நோக்கி சென்ற சொகுசு பேருந்து கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரில் வந்தவர்கள் எந்தவித காயமும் இன்றி உயிர் தப்பினர். இதனால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் காரை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் மழையூர் அருகே தனியார் பேருந்தின் பின்பக்கத்தில் லாரி மோதியதில் பதிமூன்று பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மழையூர் அருகே பேருந்து நிறுத்தத்தில் தனியார் பேருந்து நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் பேருந்தின் பின்புறத்தில் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் இரண்டு பள்ளி மாணவர்கள் உட்பட பதிமூன்று பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பள்ளி வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் அசால்ட்டாக திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சங்கராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பூமாறன். தடகள பயிற்சியாளரான இவர் சங்கராபுரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்தார். அப்போது அப்பகுதியில் கேஷுவலாக சுற்றித் திரிந்த மர்ம நபர் ஒருவர் யாருக்கும் சந்தேகம் எழாதபடி அசந்த நேரத்தில் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றுள்ளார். அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான இந்த காட்சி தற்போது வைரலாகி வருகிறது.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மருத்துவ உபகரணங்கள் ஏற்றி வந்த சரக்கு வாகனம் நடுரோட்டில் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட இந்த சம்பவத்தில் தீ மளமளவென பரவி வாகனம் மற்றும் வாகனத்தில் இருந்த மருத்துவ உபகரணங்கள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தன. தகவல் அறிந்து வந்த உசிலம்பட்டி போலீசார் தீ விபத்து குறித்து வாகனத்தை ஓட்டி வந்த சகுபர் சாதிக் என்பவரிடம் விசாரணை நடத்தினர். திருநெல்வேலியில் லட்சக்கணக்கான செலவிட்ட குடிநீர் குழாய்கள் சரிபார்க்கும்படி சீரான குடிநீர் கிடைப்பதில் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தாமிரபரணி ஆற்றிலும் பாபநாசம் அணையிலும் போதுமான அளவு தண்ணீர் இருந்தும் திருநெல்வேலி மாநகரில் நான்கு வார்டுகளில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சீரான குடிநீர் விநியோகம் இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் நூறு முறைக்கு மேல் பழுது பார்க்கப்பட்ட குடிநீர் குழாய்களே இந்த அலுவலகத்திற்கு காரணம் என அவலத்திற்கு காரணம் என புகார் எழுந்துள்ளது. புதிய குழாய் பதிப்பதற்கு பத்து லட்சம் ரூபாய் மட்டுமே செலவாகும் நிலையில் பழுதடைந்த குழாய்களை பழுது பார்க்க மட்டும் சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் இதனால் அரசு நிதி வீணடிக்கப்படுவதோடு அடிப்படை தேவையான குடிநீர் விநியோகமும் பாதிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சியில் குடிநீர் குழாய்கள் உடைந்ததால் குடிநீர் வீணாகி வருகிறது. பள்ளிப்பாளையம் நகராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய்கள் அமைக்கப்பட்டது. ஆனால் முறையான பராமரிப்பு இல்லாததால் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் குழாய்கள் உடைந்தும் வால்வுகள் இல்லாததாலும் குடிநீர் வீணாகிறது. இதனால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதால் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநெல்வேலியில் உள்ள அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் பழமையான மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி வளாகத்தில் இருந்த சுமார் ஐம்பது ஆண்டுகள் பழமையான அரச மரம் மற்றும் அரிய வகை கருங்காலி மரம் உட்பட நான்கு மரங்கள் திடீரென வெட்டி வீழ்த்தப்பட்டுள்ளன. உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படும் இன்று அரங்கேறியுள்ள இந்நிகழ்வு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே ஆட்டோ மீது கார் மோதிய கோர விபத்தில் நான்கு தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். பேட்டா கிராஸ் சாலை அருகே சென்று கொண்டிருந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து ஆட்டோ மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நான்கு தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில் பத்து பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சத்தீஸ்கரில் சேற்றில் விழுந்த தன்னை காப்பாற்றியதற்காக நன்றி சொன்ன குட்டி யானையின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ராய்ப்பூர் மாவட்டத்தில் சேறு நிறைந்த குழியில் குட்டி யானை ஒன்று தவறி விழுந்துள்ளது. யானையின் அலறல் சத்தத்தை கேட்ட கிராம மக்கள் மற்றும் வனத்துறையினர் ஜேசிபி உதவியுடன் குழிக்கு பக்கத்தில் ஒரு பாதை உருவாக்கி யானையை பத்திரமாக மீட்டனர். இந்த நிலையில் சேற்றில் விழுந்த தன்னை காப்பாற்றியதற்காக ஜேசிபி மீது தும்பிக்கை வைத்து குட்டி யானை நன்றி கூறியது. இந்த நெகிழ்ச்சியான வீடியோவை வனத்துறையினர் வெளியிட்டுள்ளனர்.
அனைத்து வங்கிகளும் சாமானிய மக்கள் பயன்பெறும் விதமாக நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் நோட்டுகளை ஏடிஎம் இயந்திரங்களில் வைக்க வேண்டும் என இந்திய ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. பெரும்பாலான ஏடிஎம் இயந்திரங்களில் ஐநூறு ரூபாய் மட்டுமே எடுக்க முடியும். அதற்கு குறைவான தொகையை குறிப்பிட்டால் பணம் வராது. இதனால் சாமானிய மக்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் அவர்கள் பயன்பெறுவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து வங்கிகளும் தங்களது ஏடிஎம்களில் நூறு மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளை விநியோகிக்க ஆர்பிஐ உத்தரவிட்டுள்ளது. மேலும் வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் எழுபத்தி ஐந்து சதவீதமும் அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் தொன்னூறு சதவீதம் விநியோகத்தை உறுதி செய்யவும் உத்தரவிட்டுள்ளது. ஐநா பொருளாதார மற்றும் சமூக கவுன்சில் உறுப்பினராக இந்தியா தேர்வாகியுள்ளது. சர்வதேச பொருளாதாரம், சமூகம் மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பான கொள்கைகளை பரிந்துரைக்கும் அமைப்பாக ஐநா விளங்கி வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையிலான மூன்றாண்டு காலத்துக்கு ஐநாவின் உறுப்பினராக இந்தியா தேர்வாகியுள்ளது. இந்நிலையில் வளர்ச்சி பணிகளை முன்னெடுப்பதுடன் ஐநா பொருளாதார மற்றும் சமூக கவுன்சிலை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொள்ளும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக பனிரண்டு நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் அமெரிக்காவுக்கு வர தடை விதித்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து டிரம்ப் வெளியிட்டுள்ள இணைய பதிவில், கொலராடோவில் நடந்த சமீபத்திய தாக்குதல் காரணமாக பல நாடுகளுக்கு பயண கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாகவும் அதன்படி ஆப்கானிஸ்தான், மியான்மர் உள்ளிட்ட பனிரண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள தடை விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உத்தரவானது வரும் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாகவும் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தி செல்லப்பட்ட இரண்டு பிணை கைதிகளின் உடல்கள் காசா முனை பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியும் இருநூற்று ஐம்பத்தோரு பேரை பிணை கைதிகளாக கடத்தியும் சென்றனர். இதில் பிணை கைதிகளாக கடத்தி செல்லப்பட்ட ஜூடி வெயின்ஸ்டின் ஹகாய், அவரது கணவர் காடி கஹாய் ஆகியோரின் உடல்கள் கான்யூனிஸ் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டன. அவர்களின் குடும்பத்தினருக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் ஐம்பத்தி ஆறு இஸ்ரேல் இஸ்ரேலர்கள் பிணை கைதிகளாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. தைவானில் லிப்ஸ்டிக் உள்ளிட்ட அழகு சாதன பொருட்களை சாப்பிட்டு வைரலான இளம் Insta பிரபலம் உயிரிழந்துள்ளார். தைவான் நாட்டை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளம்பெண் ஒருவர் லிப்ஸ்டிக், பிளஷ் போன்ற அழகு சாதன பொருட்களை உணவாக சாப்பிட்டு அதை வீடியோக்களாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு பிரபலமானார். குவா பியூட்டி என்ற அவரது கணக்கில் பனிரெண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்கள் அவரை பின்தொடர்கின்றனர். ஆபத்தான ரசாயனங்களை கொண்ட அழகு சாதன பொருட்களை உட்கொண்டதால் சமூக ஊடகங்களில் நிறைய விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் அவர் தனது இருபத்தி நான்கு வயதில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் வீட்டின் அருகே பாழடைந்த கிணற்றில் கிடந்த ஒன்பது அடி நீளமுள்ள முதலையை வனத்துறையினர் கயிறு கட்டி மீட்டனர். இலங்கை வவுனியா அடுத்த கொக்குவெளி பகுதியைச் சேர்ந்த வீட்டின் அருகே இருக்கும் பள்ளத்தில் ஒன்பது அடி நீளமுள்ள முதலை ஒன்று கிடந்துள்ளது. தகவலறிந்து வந்த வனத்துறையினர் கைவிடப்பட்ட கிணற்றில் கிடந்த முதலையை கயிறு கட்டி இழுத்து நீண்ட போராட்டத்திற்கு பின் மீட்டனர். பின்னர் அங்கிருந்து எடுத்து சென்று வனப்பகுதியில் விட்டனர்.